நீ பலவீனமாக இருந்தாலும் பரவாயில்லை, கொள்கை சார்ந்து ஒன்றாக இருக்கிறாயா? நான் என் மனைவியை பறிகொடுத்திருக்கிறேன், நீ உன் மனைவியை பறிகொடுத்திருக்கிறாய், இருவரும் ஒன்றாக இணைந்து நிற்கிறோம் என்கிற பொழுது இது கொள்கை சார்ந்த கூட்டணி. அதனால் தான் வலிமை மிக்க வாலியிடம் ராமன் போகவில்லை. வாலியிடம் அஞ்சி ஒதுங்கி நிற்கக்கூடிய சுக்ரீவனை போய் அவன் பார்த்து அவனுடைய நட்பை ஏற்றுக்கொள்கிறான். உடனே இவனுக்கு கோபம் வருகிறது ராமனுக்கு. மற்றினி உரைப்பதென்னே, வானிடை மண்ணில் நின்னை செற்றவர் என்னை செற்றார், தீயரே எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கும் உற்றார், உன் கிளை எனது, என் காதல் சுற்றம் உனது, நீ என் இன்னுயிர் துணைவன் என்று உடனடியாக ஒரு ப்ரொக்ளமேஷன், ஒரு டெக்ளரேஷன் பிரகடனம் செய்கிறான். வானிடை மண்ணில் நின்னை செற்றவர் என்னை செற்றார். உனக்கு எவன் பகைவனோ அவன் எனக்கும் பகைவன். தீயரே எனினும் உனக்கு உற்றார் எனக்கும் உற்றார்.